Tamil மொழி திரைப்படங்களில் நடித்து பிரபல்யமாக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஒரு நல்ல நாயகியாக விளங்கி வந்த Jayasudha இவரின் கணவர் இப்பொழுது தற்கொலை செய்து அதிர்ச்சியூட்டும் வகையில் மரணமடைந்திருக்கின்றார். மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்திருக்கும் இவர் தற்கொலைக்கான காரணம் விளங்காத நிலையில் இப்பொழுது காவல்துறையினர்கள் மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றார்கள். Jayasudha தமிழ் மொழி திரைப்படங்களில் மட்டுமல்லாமல் telungue திரைப்படங்களிலும் மிளிரி வந்தார். திரைப்பட தயாரிப்பாளராகிய இவருடைய கணவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் இவரை கைப்பிடித்து திருமணம் செய்து கொண்டார். அதைத் தொடர்ந்து இவர்களுக்கு இரண்டு ஆண் குழந்தைகளும் இருக்கின்றன. நடிகை ஜெயசுதாவின் கணவர் சமீப காலமாகவே சற்று மனநிலை குழப்பத்தில் இருந்து வந்ததாகவும் மற்றும் ஒரு சில மாதங்களாகவே இவர் சற்று குழப்பமான நிலையில் காணப்பட்டதாகவும் இவருடைய நண்பர்களும் மற்றும் உறவினர்களும் தெரிவிக்கின்றார்கள். இதற்கான காரணமாக குடும்பத்துக்குள் ஏற்பட்ட பிரச்சனையா அல்லது தொழில் ரீதியான அழுத்தமா என்று காவல்துறையினர்கள் பலவிதமான கேள்விகளை எழுப்பி அதன் மூலமாக விசாரணை நடத்தி வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்வதற்கான காரணம் என்னவாக இருக்கும் என்றும் இவர்கள் வித்தியாசமான கோணத்தில் ஆராய்ச்சி செய்து வருகின்றார்கள். சமீப காலமாகவே திரை பிரபல்யங்களோ அல்லது பிரபல்யங்களோடு சம்பந்தப்பட்டவர்களோ உயிர் மரணம் ஏற்படுவது சர்வ சாதாரணமாக அமைந்திருக்கின்றது. இதற்கான முக்கிய காரணமாக அமைந்திருப்பது என்று பார்த்தீர்கள் என்றால் மன அழுத்தம்தான். ஆகவே திரைத்துறையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக ஒரு வைத்தியரிடம் வருடத்துக்கு ஒரு முறையாவது ஆலோசனை பெற்று வர வேண்டும் என்று கூறி இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.